ஜோதி தனிப்பெரும் கருணை அரட்பெருஞ்சோதி. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை, நஞ்சை ஊத்துக்குளி, அழகர் நகர், அல்லமன் காலேஜ் மைதானம் பின்புறம், ஈரோடில் அமைந்துள்ளது சபை. அனைவரும் வாரீர், அருளை பெற்றுக்கொள்ளலாம். விரைந்து வாரீர் அன்பு உள்ளங்களே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. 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 எந்த உயிர்களையும் கொல்லாமலும் அதன் பிணத்தை உண்ணாமலும் இருப்பதையே விரதமாகவும் தவமாகவும் கொண்டவர் வாழ்வில் ஊழ்வினையாலும் அஜாக்கிரதையாலும் உண்டான பாபங்கள் நீங்கி கடவுள் அருளைப் பெற்று நித்தியர்களாய் வாழ வழி பிறக்கும். வள்ளல் பெருமானார். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆன்மீகத்தின் படிநிலைகளான சரியை, கிரியை, யோகம், ஞானம் ஓர் ஆய்வு பார்வை. ஆன்மீகத்தை திருமூலர் நான்கு நிலைகளில் பார்க்கிறார். அவை வழிகள் அல்லது மார்க்கங்கள்.
எனப்படுகின்ற அகத்தியரும் இதைக் குறிப்பிடுகிறார்கள். ஒன்று சரியை. இரண்டு கிரியை. மூன்று யோகம். நான்கு ஞானம். திகையாமல் சரியை வழி நடந்தாயானால் சிவ சிவா கிரியையுட் வழியே காணும் பகையால் வழி கிரியை வழி. யோகவழி பரிவாய்த் தோன்றும். நகையாமல் யோகவழித் தானே சென்றால் நன்மையுடன் ஞானவழி காண லாம். அகத்தியர் சொன்ன மியசாக்கரம். இவற்றில் ஒவ்வொரு நெறியும் நமக்குள்ளே இணைந்து பதினாலு நிலைகளாக விளங்குகின்றன. இதில் சரியையும் கிரியையும் சக்தியின் கூறும் என்றும், யோகமும் ஞானமும் சிவத்தின் கூறு என்றும் கூறப்படுகிறது. ஒன்று சரியை சரியையில் சரியை சரியையில் கிரியை சரியையில் யோகம் சரியையில் ஞானம். இரண்டு கிரியை கிரியையில் சரியை சரியையில் கிரியை கிரியையில் யோகம் கிரியையில் ஞானம். மூன்று யோகம் யோகத்தில் சரியை யோகத்தில் கிரியை யோகத்தில் யோகம் யோகத்தில் ஞானம். நான்கு ஞானம் ஞானத்தில் சரியை சுத்த சன்மார்க்கம் ஞானத்தில் கிரியை ஞானத்தில் யோகம் ஞானத்தில் ஞானம். சரியை பக்தி. சரியை என்பது பக்தி.
அட்டாங்க யோகத்தில் இது இயமத்தைக் குறிக்கும். இந்த நெறியைக் கடைப்பிடிப்பவர்களை பக்தர்கள் என்போம். பல்வேறு திருத்தலங்களுக்கும் சென்று வழிபடுதலும் இறைவனான புகழ்ந்து இறைவனை புகழ்ந்து பாடுதலும் சரியை ஆகும். இதில் பாசம் பசுவுடன் நின்று மறுபிறவியைத் தருவதாக அமையும். இறை உலகை அடையும் இதை சாலோகம் என்பர். அதில் தாசமார்க்கம் முன்னிலைப்படுத்தப்படுகிறது. இறைவனை ஆண்டவனாகவும் பக்தனை அடிமையாகவும் இது சித்தருக்கும் இறைவனுக்கும் தீபம் காட்டல், மலர் கொய்தல், மெழுகுதல், தூர்த்தல், வாழ்த்தல், கோயில் பணி செய்தல், மணி அடித்தல், திருமஞ்சனம் நீர் சேர்த்தல் போன்றவை தாசமார்க்கத்தின் நெறிமுறைகளாகும். இது ஆகார தீட்சை. அதனால் சகல சௌபாக்கிய உண்டாகும். சரியை நெறியை நான்கு வகையாகக் கூறுவர். ஒன்று சரியையில் சரியை. நேசத்துடன் இறைவனுக்கு செய்யும் பூசை அது சிவபூசை எனப்படும். இரண்டு சரியையில் கிரியை. பக்தி வேடம் பூண்டு தான் தர்மங்கள் தான தர்மங்கள் செய்து அது புறப்பு புறப்பூசை ஆகும். சரியையில் யோகம். உயிருக்கு ஒளியாய் இறைவனை நோக்குதல் அது யோக பூசை ஆகும். நான்கு சரியையில் ஞானம். இறைவன் உயிருக்கு உயிராய் நிற்கும் அது ஞான பூசை எனப்படும். இது தலையாய அன்பால் ஆகும். இது வெளிப்பால்.
கிரியை தொண்டு. கிரியை என்பது தொண்டு ஆகும். அட்டாங்க யோகத்தில் இது நியமத்தைக் குறித்து தொண்டு செய்பவரைத் தொண்டர் என்போம். மலர்கள் தூவி வணங்கி இறைவனை அகமும் புறமும் பூசித்தல், அர்ச்சனை செய்தல். இங்கு பாசம் பசுவைக் கட்டுப்படுத்தாது. அருளால் விளங்கும் இறைவனுக்கு அண்மையில் தங்கும் இந்நெறியைச் சாமீபம் என்பர். இங்கு சற்புத்திர மார்க்கம் முதன்மைப்படுத்தப்படுகிறது. அதாவது இறைவனை தந்தையாகவும் தொண்டனை மகனாகவும் சித்தரிக்கும் நெறிமுறை. பூசை செய்தல், வேதம் வாசித்தல், இறைவனைப் போற்றுதல், ஜெபித்தல், நல்ல தவ ஒழுக்கத்தைக் கடைப்பிடித்தல், வாய்மை, தூய்மை, அன்னம் போல் ஹிம்ச பாவனை செய்தல் ஆகிய எட்டு இதற்கான நெறிகளாகும். இது உகார தீட்சை. அதனால் இராஜ யோகம் உண்டாகும். ஐந்து கிரியையில் சரியை பக்தியுடன் அர்ச்சித்துப் பூஜை செய்தல். ஆறு கிரியையில் சரியை உருவ வழிபாடு இறை தொண்டாற்றல். ஏழு கிரியையில் யோகம் அருவ வழிபாட்டுடன் யோகம் செய்து சாதகர்களாவர். சாதகர்களாவர். எட்டு கிரியையில் ஞானம் சிவ ஞானம் எய்திச் சித்தர்களடைவார்கள். அது ஒளிப்பால். யோகம் சாதனம். யோகம் என்பது வாசி சாதனையாகும். அட்டாங்க யோகத்தில் ஆசனம், பிராணாயாமா, பிரத்யாகாரம், தாரணை, தியானம் ஆகிய ஐந்தும் அதில் அடங்கும். இதைச் செய்வோரை யோகர் அல்லது சாதகர் என்போம். மூலாதாரத்திலுள்ள குண்டலி சக்தியை தண்டுவடம் வழியே மேல் ஏற்றி அக்கினியிலுள்ள சிவத்துடன் சேர்த்தலே யோகம் ஆகும். இதில் பாசம் பசுவும் மேன்மையாக விளங்கும். இறைவடிவைப் பெற உதவும் இந்நெறியைச் சாரூபம் என்போம். இது எட்டாம் யோகமான சமாதியைக் கொடுக்கும். சன்மார்க்கத்தால் இது கைகூடும். இதில் சாதகர் உடலுடன் சித்தியவர். இங்கு இறை தொடர்பு சகமார்க்கம் எனப்படும். அதாவது இறையும் நாமும் தோழர்களைப் போல இருப்போம். இதுவே பின்பு சன்மார்க்கமாக மாறும். இந்த சகமார்க்கத்தால் ஞானத்தை எண்ணி உறுதியடையச் செய்யும் செயல் நடைபெறும். யோகம் யோகம் இரண்டும் கைகூடும். இது மகார தீட்சை. அதனால் சிவயோகம் கிடைக்கும். இதில் நான்கு வகை உண்டு. யோகத்தில் சரியை. பல யோக சமய நெறியில் எண்ணுதல். இது யோக சமய எனப்படும். பத்து யோகத்தில் கிரியை. அட்டாங்க யோகம் செய்தல். இது யோக விசேடம் எனப்படும். பதினொன்று யோகத்தில் யோகம். பர ஒளியில் தரிசனம் பெறுதல் யோக நிர்வாணம் எனப்படும். பன்னிரண்டு யோகத்தில் ஞானம். ஒளி மிக்க சித்திகளை அடைதல். அது யோக அபிடேகம் எனப்படும். இது வெளியொளிப்பால். ஒன்பது ஞானம் சித்தம். வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கம் ஆரம்பம். ஞானம் என்பது பதி அறிவு. அது வீடு பேற்றுக்கு வழிவகை செய்யும். அட்டாங்க யோகத்தில் சமாதி நிலையோடு தொடர்புடையதாக இருக்கும். ஞானத்தைப் பெற்றவரை சிவஞானர் அல்லது சித்தர் என அழைப்பர். இவர்கள் மெய்ஞ்ஞானத்தைப் பெற்றவர்கள். இங்கே பாசம் கரைந்து பசு பதியை அடையச் செய்யும். அதாவது இறைவனுடன் கலந்து விடச் செய்யும். இதை சாயுச்சியம் என்பர். சிவத்துடன் பொருந்தி அதைச் சார்ந்திருந்து நமக்குள் சிவம் ஒளிர்வதை உணர்ந்து சிவானந்தம் கொள்ளல். இறை இறையோடு உள்ள தொடர்பு சன்மார்க்கம் எனப்படும். அதாவது இறைவனுள் இறைவனும் நாமும் சகோதரர்களாக இருப்போம். அது நன்னெறி மார்க்கம் எனவும் அழைக்கப்படும். இதில் தான் சிவனாகி மலங்களை அகற்றும் மேலான நிலைப்பாடடைந்து முத்தர் ஆகி குற்றமற்ற ஞான அனுபவத்தில் இன்பம் அடைந்து தன்னிலை அற்று தானே இறைவனாகி இருத்தலே சன்மார்க்கம் மாம். சன்மார்க்கத்தாருக்கு அவரவர் முகமே இறைப்பிடம். அவரவர் இருக்கும் இடமே இறை இருக்கும் இடம். அவரவர் கூட்டத்தைக் காண்பதே இறை தரிசனம். இவர்கள் துரியத்தில் பொருந்தி குற்றமற்றவர்களாக இருப்பர். இது பூரண தீட்சை. அதனால் நிராதார சொரூப நிலை தீபம் காணும். இதில் நான்கு நிலைகள் உண்டு. ஞானத்தில் சரியை. பதிமூன்று. தன்னைக் காண நாடுதல். அது ஞான சபை எனப்படும். வள்ளலார் அருளிய சமரச சுத்த சன்மார்க்கம் இந்த ஞானத்தில் சரியை ஆன்மீகத்தில் தொடங்குகிறது. இதலால் இந்த மார்க்கத்தில் சரியை, கிரியை, யோகம், வழிபாடு முறைகள் வேண்டாம் என்று வள்ளலார் வலியுறுத்துகின்றார். சுத்த சன்மார்க்கம் முழுக்க அறிவு மயமான மார்க்கத்தில் தொடர்ந்து அறிவு பூரணமான கடவுளாக ஒவ்வொரு மனிதனும் தான் மாறுவதில் நிறைவடைகிறது.
பிரிவுற்று அறியாய் பெரும்பொரு ளாயென் அறிவுக்கு அறிவாம் அருட்பெருஞ்ஜோதி பிரிவே இனி உனைப் பிடித்தனம் உனக்குநம் அறிவே வடிவெனும் அருட்பெருஞ்ஜோதி. அருட்பெருஞ்ஜோதி அகவல் திருவருட்பா. இப்படி வள்ளலார் வலியுறுத்தும் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் அறிவு வடிவாக இருப்பதால் இங்கு சிலை, உருவம், ஆலய வழிபாடுகள் வலியுறுத்தப்படவில்லை. பதினான்கு. ஞானத்தில் கிரியை. நல்ல முத்திக்காக பர ஒளி தரிசனத்தை நாடுதல். இது ஞான விசேடம். பதினைந்து. ஞானத்தில் யோகம். நாதாந்த நல் வெளி காணல். அது ஞான நிர்வாணம் எனப்படும். பதினாறு. ஞானத்தில் ஞானம். பரத்தின் இடம். கன்னியாகி தாய் இருக்கும் இடம் தான் என்று அகப்பற்றும் எனது என்ற புறப்பற்றும் இல்லாமல் ஆகி மோனி என்ற மோனை ஞானி ஆகும். நற்குரு பாதம் நாடுதல். இது ஞானாபிடேகம் எனப்படும். இவர்கள் பாவம் புண்ணியம் கடந்தவர்கள். பிணக்கு அற்றவர்கள். கண்ணியமுடை யவர்கள். நேயம் மிக்கவர்கள். ஞானத்தில் கரை கண்டவர்கள். சுத்த அனுபவ சிவ முத்தனுமாக சித்தர்கள். ஞானத்தில் சிறப்பு. ஞானத்தை விட சிறந்த அறநெறி இல்லை. ஞானம் பேசாத சமயமும் நல்ல சமயமாகாது. ஞானத்தைத் தவிர வேறு எதுவும் நல்ல முக்தி சித்தி தாராது. ஞானத்தில் சிறந்தவரே மனிதரில் சிறந்தவர்களாவார். இதில் ஒவ்வொரு படிநிலைகளும் ஒவ்வொரு கடவுள் நிலைகளை நமக்கு காட்டுகிறது. எது இருப்பினும் ஞானமே உயர்ந்த பூரணமான கடவுள் நிலைகளை நமக்கு காட்டுகிறது. ஆன்மீக ஞான பக்குவம் பெற்றவர்களுக்கு சரியை கிரியை யோகம் வழிபாடுகள் அவசியம் இல்லை. வள்ளலாரின் சுத்த சன்மார்க்க ஞான சரியை வழிபாடு கீழ்கண்ட சமரச சுத்த வழி புகுந்து புகுகிறது. எல்லாம் உடைய அருட்பெருஞ்சோதி அற்புதக் கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம் ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பலும் விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாவண்ணம் அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்ம நேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தருளல் வேண்டும். எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே தேவரே திருவருட்பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம். இனிமேலும் சரியை கிரியை யோகம் வழிபாடுகள் தேவையா என்பதை அவரவர் பக்குவத்திற்கு பக்குவத்திற்கே விட்டுவிடுங்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நன்றி. Please kindly like, share, subscribe our channel dear all. சுத்த சன்மார்க்கம் சபை, அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சபை. நன்றி.